Hi friends, superstarrajinikanth நடித்த வேட்டையன் படம் வெற்றிகரமாக வந்து 25வது நாளை தொட்டிருக்குங்க. இது சம்பந்தமாக வந்து லைக்கா வந்து ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. 25 days of blockbuster hunt, Vettaiyan running successfully அப்படின்னு போட்டிருக்காங்க. பொதுவாக வந்து தீபாவளிக்கு புதுசாக ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட அந்த அளவுக்கு வந்து வரவேற்பு கம்மியாக இருந்தாலும், வேட்டையன் படம் லிமிட்டட் ஸ்க்ரீனில் ஓடுனாலும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. படமும் வந்து 500 கோடி வசூலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா தீபாவளியிலேருந்து சண்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாள் லீவு. ஆகவே நல்ல வசூலை பெற்று இருக்குன்னு தகவலை வந்து தெரிவிக்கின்றது. இதனிடையே பார்த்தீங்கன்னா இது பற்றி வந்து அபிஷியலாக வந்து லைக்கா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்களா, எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக பண்ணுவாங்க, பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.